அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருளலாது அணுவும் அசைந்திடாது அதனால் அருள் நலம் பரவுகென்று உரைத்த மெய்ச்சிவமே. அருளுரின் எல்லாம் ஆகும் இது உண்மை அருளுற முயல்கவென்று அருளிய சிவமே. அருள் நெறி ஒன்றே தெருள் நெறி மற்றெல்லாம் இருள் நெறி என எனக்கு இயம்பிய சிவமே. அருள் பெரில் துரும்பும் ஓர் ஐந்தொழில் புரியும் தெருளிது எனவே செப்பிய சிவமே. அருளறிவு ஒன்றே அறிவு மற்றெல்லாம் மருளறிவு என்றே வகுத்த மெய்ச்சிவமே. அருட்சுகம் ஒன்றே அரும்பெறல் பெரும் சுகம் மருட்சுகம் பிறவென வகுத்த மெய்ச்சிவமே. அருட்பேறு அதுவே அரும்பெறல் பெரும்பேறு இருட்பேறு அறுக்கும் என்று இயம்பிய சிவமே. அருள் தனி வல்லபம் அதுவே எலாம் செய் பொருள் தனி சித்தென புகன்ற மெய்ச்சிவமே. அருள் அறியார்தமை அறியார் எம்மையும் பொருள் அறியார் என புகன்ற மெய்ச்சிவமே. அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை பொருள்நிலை காண்கென புகன்ற மெய்ச்சிவமே. அருள் வடிவு அதுவே அழியா தனி வடிவு அருள் பெற முயலுக என்று அருளிய சிவமே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.